வண்ணங்களா.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
சீமான் ஏன் இப்படி இருக்காரு? யாருமே வேண்டாம் சொல்லி ஏன் ஒதுக்குறாரு? போனா பரவாயில்லன்னு நினைக்கிறாரு, வாழ்த்துறாரு, வழி அனுப்பி வைக்கிறாரு, பின்னால திட்டுறாரு, முன்னால வாழ்த்தி வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிறாரு.
Seeman single person party
கொள்கை பரப்பு செயலாளர் போறாரு, kaliammal போயிட்டாங்க, இப்போ
போயிட்டாங்க. சிங்கிள் பர்சன் பார்ட்டி, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாருமே வேண்டாம் சீமானுக்கு. kaliammal இல்லாவிட்டாலும் நாம் தமிழருக்கு இழப்பில்லை. kaliammal vijay கட்சிக்கு போயிட்டாங்க போயிட்டாங்கன்னா அது இழப்பு தான்.
விஜய்க்கு ப்ளஸ் அது. விஜய்க்கு அந்த லீடர்ஷிப் இல்லை. அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியை என்னையும் காப்பாத்தமான பழப்புக்காக ஜெயலலிதாவுக்கு
சூப்பரா நடிக்கிறீங்க நீ. vijay இப்பொழுது எழும்பி வராரா?
களத்தில் இல்லாத லெட்டர் பேடை ஈரோட்டில் நிற்க முடியாமல் கோலத்தனமாக ஓடினவரை உங்களை மாதிரி ஒரு ஆட்கள் தான் ஐயா இப்படி கேள்வி கேட்க முடியும் ஐயா.
விஜய்ன்னு சொல்லவே அதிருது.
யார் முப்பத்தஞ்சுக்கு மேலே அவர்கிட்ட கேண்டிடேட்டே இல்லை சார்.
தப்பு கணக்கு போடுறீங்களோ?
பிரைம் மினிஸ்டரையும் சீஃப் மினிஸ்டருக்கும் எதிராக கெட் அவுட் மோடி அண்ட் ஸ்டாலின் சொல்லி ட்வீட் போடுறாருல, இதுதான் சீமானை தூக்கி விடுது. இந்த துணிச்சல் தான் சீமானை லீடராக காட்டுது. இன்னும் சீமான் பண்ணுற மாதிரி vijay ட்வீட் பண்ணிட்டாருன்னா லீடர்ஷிப் இருக்குன்னு நான் ஒத்துட்டு போயிடுவேன்.
ஏன் அவர் செய்யறது இவர் செய்யணும்? நூற்றி முப்பத்தி நாலு சீட்லையும் போடுங்க, வேட்பாளரை போடுங்க, ஒரு கோடி ரூபாய் ஒதுக்குங்க அப்படின்னு நீங்க ஆலோசனை கொடுக்குறீங்க இந்த நிகழ்ச்சி மூலமா. நீங்க
அதான் சார், நீங்கள் இன்னைக்குள்ள காலம் வந்து யாரும்
நீங்க யூடியூப் மூலமா அவருக்கு ஆலோசகராக இருக்கீங்களா?
நான் சகாதேவ மாதிரி யாருக்குன்னா நல்லது சொல்ல இவங்கிறத நம்பினாருன்னா vijay ரசிகர் அத்தனை பேரும் தான் பெரிய ஆளுன்னு தான் இருக்கிறான், எல்லாமே சுயநலமாக தான் இருக்கிறான்.
ஏன் அப்படி சொல்றீங்க? அது நீங்க விளக்கம் சொல்லுங்க. நீங்க
இவ்வளோக்குள்ள ஊடகத்துல இருந்து ஏமாளியா தெரியாதவங்களா இருக்கீங்களா சார்?
உங்களுடைய கருத்து ரொம்ப நன்றி. பட் இருந்தாலும் ரொம்ப எதிர்மறையாகவே நீங்க பாக்குறீங்க.
இவ்வளோ நாள் ஆகி மாநாடு நடத்தியும் உங்ககிட்ட மந்திரி பதவி வாங்குறதுக்கு ஒருத்தர் கூட வரல.
சீமானே போக தான் இருந்தாரு, vijay வேண்டாம்னு சொல்லிட்டார், அதனால இப்போ எதிர்க்கிறாரு.
அப்படி உங்களுக்கு தான் தகவல் வந்திருக்கும்.
இல்லை வெளியே இல்லை, நீங்க நீங்களே நிகழ்ச்சியில பதிவு பண்ணிருங்க, அது சொல்லியிருக்க கூடாது, நீங்களே சொல்லி.
வெளிப்படையாக எனக்கு தெரிஞ்ச தகவல்.
வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டு அரசியல் மூன்றாவது சக்தியாக வருவது யார்? விஜயா சீமானா? கட்சியில் யார் இருக்கிறார்கள், யார் போகிறார்கள்? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendran Duraisamy.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் நீங்கள் பல பேட்டிகளில் சொன்ன மாதிரி அடுத்த தேர்தலில் திமுக வெல்வது உறுதி, ஸ்டாலின் வெல்வது உறுதி. ஒருவேளை ஒன் டு ஒன் வந்ததுன்னா வேற ஒருத்தரை வெல்ல வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. ஆனால் திமுக அடுத்தது அண்ணா திமுக, மூன்றாவதாக இருப்பது சீமானா, இல்லை பாஜக அணியா, இல்லை vijay இப்பொழுது எழு எழும்பி வராரா?
களத்தில் இல்லாத லெட்டர் பேடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிராக களத்துக்குள்ளே வர முடியாமல் கோலத்தனமாக ஓடினவரை, ஈரோட்டில் நிற்க முடியாமல் கோலத்தனமாக ஓடினவரை, கட்சி ஆரம்பிச்சுட்டு மக்களவைத் தேர்தலில் லெட்டர் பேடில் இருந்தவரை உங்களை மாதிரி ஒரு ஆட்கள் தான் ஐயா இப்படி கேள்வி கேட்க முடியும். இப்படிப்பட்டவங்க தான் ஐயா ஊடகத்தில் நிறைய பேர் இருக்கீங்க. ஏட்டு சுரக்காயை வச்சு கறி பண்ணிடலான்னு சமைச்சிடலான்னு நினைக்கிறவங்க தான் ஐயா ஊடகத்தில் இருக்கிறீங்க.
விஜயின் பேரை சொன்னாவே பயங்கரமா கோவிக்கிறீங்களே.
பயங்கரமாக கோவிக்கலையா? ஏட்டு சுரக்காங்கிறத ஏ இட்டு சூரை இக்காயின்னு மெதுவாக சொல்கிறேன் ஐயா. நீங்கள் இதோட மெதுவாக விஜய்ங்கிற பேரை சொன்னாலே பயங்கரமாக கோவிச்சிருக்கீங்களேன்னு கேளுங்க ஐயா.
விஜய்ன்னு சொல்லவே அதிருது.
ஒன்றும் அதிராது. ஏட்டு சொரக்கா லெட்டர் பேடு.
ஆனால் vijay பார்த்து ஒரு பயம் இருக்குல்ல மக்களுக்கு.
எங்க அவரால் முப்பத்தஞ்சு கேண்டிடேட் போட்டுவிட முடியாதுங்க. இரநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் போடுவாருன்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன். உங்களுக்கு உண்மையிலே vijay பற்றிய கேள்வியில் சின்சியாரிட்டி இருந்ததுன்னா இரநூற்றி பத்து நாள் அவர் போட்டுருவாருன்னு சொல்லுங்கள் சார்.
நான் vijay சாத ஆதரவாளர் கிடையாது.
முப்பத்தஞ்சு கேண்டிடேட் மேலே அவர் போட்டுவிட மாட்டார் சார்.
முப்பத்தஞ்சுனா நீங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு சொல்கிறீங்களா?
இரநூத்தஞ்சுக்கு மேலே அவர்கிட்ட கேண்டிடேட்டே இல்லை சார்.
தப்பு கணக்கு போடுறீங்களோ?
அது இருபத்தி நா ஆறு தெரிஞ்சால் கத்திரிக்காய் முத்தினா சந்தைக்கு வந்துருப்போம். இன்றைக்கி ஏட்டு சொரக்கா தப்பு கணக்கா சரி கணக்காங்கிறது இதாக தெரியும்.
ஒரு வருஷம் ஒரு ஒரு
அப்போ நீங்கள் சரி கணக்கு இரநூத்தி பத்து நாலு போட்டுருவாருன்னு அவங்களால அது கேரண்டி பண்ண முடியலை பாருங்கள்.
நான் சொல்லலையே நான் சொல்லலையே நான் ஏன் சொல்லணும்? நான் ஏன் கேரண்டி கொடுக்கணும்? நான் ஒரு கட்சியா என்ன?
நான் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு மேலே அவர்கிட்ட ஆள் இல்லை, நான் அசஸ் பண்ணதில்லை.
நீ நீங்கள் அரசியல் விமர்சகர், நான் ஒரு நெறியாளரை கேட்குறேன். நான் எனக்கு நான் vijayக்கு ஆதரவாக பேச வேண்டிய அவசியம் இல்லை.
மேட்ரு ஓவர். முப்பத்தஞ்சு மேலே அவர்கிட்ட ஆள் இல்லை.
ஆனால் seeman கட்சியிலேருந்து ஆட்கள் போயிட்டே இருக்காங்களே.
கண்டிப்பாக ஐயநாதன் போனார், மன்சூர் அலிகான் போனார்,
ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம்,
கல்யாணசுந்தரம் போனார், ராஜீவ்காந்தி போனார். Seeman சிங்கிள் பர்சன் பார்ட்டி
கொள்கை பரப்பு செயலர் போனார், kaliammal போயிட்டாங்க. இப்போ
போயிட்டாங்க. சிங்கிள் பர்சன் பார்ட்டி, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கே யாருமே வேண்டாம் சீமானுக்கு.
அது அவர் தான் முடிவு பண்ணோம்.
இல்லை, நீங்கள் உங்கள்கிட்ட கேட்குறேன்,
இது ஈரோடு கிழக்கில் kaliammal இல்லாமல் தானே அந்த ஓட்டை எடுத்தாங்க.
kaliammal இல்லாவிட்டாலும் நாம் தமிழருக்கு இழப்பில்லை.
சீமானுங்கிற சிங்கிள் லீடர்ஷிப்பு, seeman பண்ண தப்பு, சீரோ vijayக்கு வந்து ஜான் ஆரோக்கியசாமி சொன்னாருன்னு விக்கிரவாண்டியில் இருபது சதவீத ஓட்டு இருக்குன்னு நினச்சி என் தம்பின்னு பேசினார். அது சீரோ வெத்து வெட்டு vijayயை பற்றி பேசினது தவறு. இங்கே ஈரோடு கிழக்கில் விஜயெல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி பதினாறு சதவீத ஓட்டு எடுத்திருக்கிறாரு. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக நாலு வரையும் அடித்து ஹீரோவாக நிற்கிறாரு. ஹீரோவாக seeman நிற்கிறத வர சீமானுக்கு வந்து வாக்கு வங்கி உயரத்தான் செய்யும். இந்த பதினாறும் சீமானுக்கு விழுந்த ஓட்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக பதினாறு பர்சன்ட் சீமானுக்கு இருக்குது. அதில் காளியம்மாவும் களத்துக்குள்ளே இல்லை, என் தம்பின்னு சொன்ன விஜய்க்கும் அதில் விக்கிரவாண்டியில் சொன்ன விஜய்க்கும் அதில் பங்கு இல்லை. இது பாஜகவுக்கு பங்கு இருக்குன்னு கேட்க சொல்லக்கூடியவங்க திப்பு சுல்தானை பற்றியும் பழனி பாப்பா பற்றியும் பேசி தான் அந்த ஓட்டை எடுத்தாருங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதிமுகவுக்குள்ள பங்கு இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க கொடநாடு கொலை என்னாச்சு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு என்னாச்சு, எடப்பாடி பண்ணது ஊழல் இல்லையா, பொள்ளாச்சியில் என்ன நடந்ததுன்னு கேட்டு தான் எடப்பாடியும் அடித்து திப்பு சுல்தானை ப்ரொஜெக்ட் பண்ணி விஜயெல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டு தான் அந்த பதினாறு சதவீதத்தை எடுத்தார். இடைத்தேர்தல் எடுத்த ப பதினாறு சதவீதம் அவர் லீடர்ஷிப்பில் எல்லாத்தையும் ஏற்றுனுன்னா பொது தேர்தலையும் அவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
ஆனால் இந்த சூழலை பொறுத்த வரைக்கும் யாருமே வேண்டாம். முதல்ல அதிமுக பற்றி சொன்ன மாதிரி, திரு சோ சொன்ன மாதிரி, இப்போ நாம் தமிழர்ல ஒன்று seeman, மத்தெல்லாம் ஜீரோவா?
அந்த மாதிரியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இங்கே திருப்தி இருக்கவங்க திருப்தியாக இருங்க, திருப்தி இல்லாதவங்க அதிருப்தி அதிருப்தியாக இருந்தவங்க திருப்தி உள்ள இடத்துல போய் நல்லா இருக்குன்னு சொல்லி முடிச்சுட்டார்.
எங்கேயோ நல்லா இருங்க.
அதில் அதுக்கு மேலே அதுக்குள்ளே என்ன இருக்குது?
காளியம்மாளுக்கு வாழ்த்து வர சொல்றாரு.
அவர் நல்லா வாழ்த்து வாழ்த்தான் சொன்னார். ஈரோடு கிழக்கிலே
ஆனால் இப்போ வெளிப்படையாக வாழ்த்து சொன்னார். ஆனால் தனிப்படையாக பேசும்போது கடுமையாக பேசியிருக்காருங்கிறதுலாம் உண்மை.
இது நமக்கு தெரியல.
சரி,
ஈரோடு கிழக்கில் சீதாலட்சுமி வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்களே.
kaliammal தேவையில்லை.
kaliammal தேவையில்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு முன் முன்னணியில் இருக்கின்ற கட்சியுடைய பேச்சாளர்கள், கட்சியுடைய கொள்கை வகுப்பாளர்கள், கொள்கைகளை முன்னிறுத்துறவங்க, சீமானுடைய முகத்தை இன்னும் பல பேரிடம் சென்று சேர்ப்பவர்கள், அவங்கெல்லாம் வேண்டாம், எங்க போய் நல்லா இருங்க அப்படின்னு சொல்றது சீமான் நல்லதா?
முடி முடி எடுத்துட்டாங்க அவங்க. அது சீமான் எடுக்க வேண்டிய முடிவுங்க. உள்ளுக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை உள்ளுக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க.
இல்லை உங்கள்கிட்ட கேட்குறேன், நல்லதான்னு கேட்குறேன். இல்லை நல்லதான்னு கேட்குறேன் உங்கள்கிட்ட.
kaliammal ஒரு எஃபெக்டிவ் கேடர் தான், சரியான மக்கள் சேவர் தான், சமூக ஆர்வலர் தான். எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சிக்கு kaliammal ஒரு ப்ளஸ் தான். அதை நான் மறுக்க வரல.
சீ சீமான் கட்சியிலேருந்து ஆட் ஆட்கள் அப்படியே என் மாசா போகிறாங்க, கூட்டு கூட்டமாக போகிறாங்க, தனித்தனியாக போகிறாங்க.
அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேங்க. விக்கிரவாண்டியில் விஜய்னு ஒரு வெத்து வெட்டு செல்லாத நோட்டுக்கு இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு ஜானாரிக்கசாமி சொல்லிட்டு திரியும் போது நானும் என் தம்பின்னு பேசின சீமான் ஓட்டு எடுக்கல. vijay ஒரு ஆளே இல்லைன்னு சொன்ன ஈரோடு கிழக்கில் பதினாறு சதவீத ஓட்டு எடுத்திருக்காருன்னா சீமானுக்கு லீடர்ஷிப்பு எல்லாத்தையும் அடித்து திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கக்கூடிய சீமானுக்கு லீடர்ஷிப் தான் அவரை அவரை தூக்கி விடுது. குறிப்பாக சொல்லப்போனால் இன்னைக்கு get out Modi, get out ஸ்டாலின்னு prime மினிஸ்டரையும் chief மினிஸ்டருக்கும் எதிராக கெட் அவுட் மோடி அண்ட் ஸ்டாலின்னு சொல்லி ட்வீட் போடுறாருல, இதுதான் சீமானை தூக்கி விடுது. இந்த துணிச்சல் தான் சீமானை லீடராக காட்டுது.
நீங்கள் பல கட்சிகளோட அசோசியேட் ஆயிருக்கீங்க, அவங்க கூட பயணிச்சிருக்கீங்க, அவங்க பல கட்சிகளை பொறுப்புலேயே இருந்திருக்கீங்க, ஆலோசகராக இருந்திருக்கீங்க, எதிர்மறை ஆலோசனை தர்றீங்க, மோடி வரைக்கும் ஆலோசனை தர்றீங்க. ஒரு கட்சின்னா ஒருத்தர் மட்டும் நம்பி இருக்க முடியாது இல்லை? சீமானை தான் கேட்குறேன்.
சீமான் கட்சியில் பலரும் இருக்கிறாருங்க. அந்த கட்சிக்குள்ளே kaliammal விஷயத்தில் பலரும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி இளவஞ்சி அவங்கள பற்றி பேசி எனக்குள்ள ரொம்ப பாசத்துக்குரிய ஒரு சகோதரி என்னை போய் திட்டிவிட்டாங்க. நான் உள்ளுக்குள்ளே அந்த சகோதரியை பற்றி எதுவுமே குறை சொல்லலை, வெளியே ஹிட்டிங் போட்டு விட்டுட்டான் வெப்பில். அவங்க அப்புறம் திரும்ப என்ன திட்டாங்க. அப்புறம் ஒரு சகோதரி திட்டுனாங்கன்னு அந்த சகோதரிகிட்ட நான் கோவப்பட முடியுமா? சீமான்ட்ட முரண்பட்டாலும் இவங்க என் சகோதர சகோதரி சகோதரிகள் தான். அதனால் அதுக்குள்ளே போய் நான் இவங்களை குறை சொல்றதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை. ராஜீவ்காந்தி என்னோட சகோதரன், கல்யாண சுந்தரம் என்னோட நல்ல நண்பன், ஐயநாதன் என் மதிப்புக்குரியவர், மன்சூர் அலிகான் எப்போ இருந்தாலும் என்ன எங்கே பார்த்தாலும் என்ன மதிக்கக்கூடியவர். ஸோ அரசியல் ரீதியாக சீமான்ட்ட முரண்படக்கூடியவங்கள நட்பு ரீதியாக நான் வந்து குறை சொல்ல முடியாது இல்லையா?
அவங்கள நீங்கள் குறை சொல்ல வேண்டாம். சீமான் ஏன் எப்படி இருக்காரு, யாருமே வேண்டாம் சொல்லி ஏன் ஒதுக்குறாரு, போனா பரவாயில்லன்னு நினைக்கிறாரு, வாழ்த்துறாரு, வழி அனுப்பி வைக்கிறாரு, பின்னால திட்டுறாரு, முன்னால வாழ்த்தி வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிறாரு.
நீங்கள் சிம்பிளாக சொல்ல போனால் உள்ளிருப்பு நோயாக அண்ணா கிட்ட எம்ஜிஆர் இருந்தார். பதினஞ்சு பர்சன்டாக இருக்கும்போது எம்ஜிஆர் அண்ணா கிட்ட போர் போட்டிஸ் பண்ணார். உள்ளிருப்பு நோயை வளர விட்டார் எம்ஜிஆர். உள்ளிருப்பு நோய் பெருசாகி ஆப்ரேஷன் ஆகி கருணாநிதி தாண்டி போயிட்டார் எம்ஜிஆர். ஸோ அரசியல் களத்துக்குள்ளே சில இடங்கள்லாம் சில ஆப்ரேஷனை டக்குன்னு ஆரம்பத்திலே பண்ணாதான் அது உள்ளிருப்பு நோயாக பெருசாக வளராமல் தவிர்க்கப்படும்.
நிறைய என்ன சொல்றீங்கன்னா, யாராவது வளரும்போது பார்க்கும்போதே கட் பண்ணி விட்டுறணும்.
இல்லை இல்லை வளர்றவங்க டிசிப்ளின்டாக வளராமல் காமராஜன் தலைவர் அண்ணா என் வழிகாட்டின்னு டிஸ்ஒபீடியண்டாக வளர்ந்தால் அந்த இடத்துக்குள்ளே அலோவ் பண்ணுனா அது வந்து நாளைக்கு உள்ளிருப்பு நோயாட்டு பெரிய ஆகி ஆளையே சாப்பிட்றோம்.
கொஞ்சம் லோக்கலாக சொல்றதா ரொம்ப வளர விட்டா தலைமைக்கு ஆப்பு வச்சிருவாங்க.
வே வேறு இதில் என்ன சொல்றதுக்கு என்ன இருக்குது?
நீங்க ஒத்துக்கிறீங்க?
எல்லா கட்சியும் அப்படித்தாங்க.
சீமான் ஆரம்பத்திலே வெட்டி விட்டுறாரு.
சீமானுக்கு அவருக்கு கணக்கு தெரியும், அவர் அதை பயன்படுத்த பயன்படுத்துவார், அவருக்கு ஜட்மெண்ட் தெரியும்.
நீங்க சொன்னீங்க, இப்போ அண்ணா பத்தி சொன்னீங்க, எம்ஜிஆர் பத்தி சொன்னீங்க, கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர், இன்னும் எத்தனையோ தலைவர்கள் தங்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கை காரணமாக பின்னால் வருகின்ற தலைவர்களுக்கும் பொறுப்பு கொடுத்து அவர்களையும் வளர விட்டிருக்கிறார்கள்.
இல்லை, அண்ணா பெரிய அளவில் வளர விட்டார்.
சீமான் நம்பிக்கை இல்லையோ?
ஆனால் இன்டிசிப்ளினையும் அலோவ் பண்ணார். அதனால தான் உள்ளிருப்பு நோயாகி திமுகவையும் தாண்டி போயிட்டார் எம்ஜிஆர்.
ஆனா இன்னும் பெரிய ஒரு கட்சியா உருவாகியிருக்காருல்ல.
சார், அது அந்த தலைமை எடுக்க வேண்டிய முடிவுங்க. நீங்கள் சொல்லி நான் பேசி அதில் என்ன ஆக போகுது? தலைமை எடுக்க வேண்டிய முடிவு.
ஆனா இந்த மாதிரி இருக்கிறது கட்சியோட வளர்ச்சிக்கு உதவுமா? நாம் தமிழர்
உதவி இருக்க சீமானுக்கு லீடர்ஷிப் தான் அங்கே மெயின்னு சொல்கிறேனே. சீமான் லீடர்ஷிப்பு கெத்தா வீரமா நின்னா எனக்கும் ஸ்டாலினுக்கும் போட்டி, பெரியாருக்கும் பிரபாகரனுக்கும் போட்டி, தமிழ் தேசியமா திராவிடமான்னு சொன்னால் அது பெருசாக வளரும். விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லை, ஏட்டு சொரக்கா தம்பி பலம் நிரூபிக்காத உன்னை ஒன்றும் மதிக்க மாட்டான்னா அது சீமான் ஹீரோவாக இருப்பார். நானும் என் தம்பின்னு சொன்னால் இந்த ஹீரோயிசம் குறையும். ஜான் ஆரோக்கியசாமி இதை புரிஞ்சுக்குவார்.
kaliammal vijay கட்சிக்கு போயிட்டாங்க போயிட்டாங்கன்னா அது இழப்பு தானே.
விஜய்க்கு ப்ளஸ் அது.
இந்த மாதிரி பல கட்சி
சீமானுக்கு இழப்பு இல்லை. சீமானுக்கு இதுங்கிறது லீடர்ஷிப் தான். விஜய்க்கு அந்த லீடர்ஷிப் இல்லை.
ஏன் லீடர்ஷிப் இல்லைங்கிறீங்க?
Get out Modi, get out Stalin Seeman பண்ணுற மாதிரி vijay ட்வீட் பண்ணிட்டாருன்னா லீடர்ஷிப் இருக்குன்னு நான் ஒத்துட்டு போயிடுவேன்.
ஏன் அவர் செய்யறது இவர் செய்யணும்?
லீடர்ஷிப் இல்லை, துணிச்சல் இல்லைன்னு என் அர்த்தம். அம்மா தாயே உலகத்தை காக்கும் இரட்சகியை என்னையும் காப்பாத்தமான்னு பிழப்புக்காக ஜெயலலிதாவுக்கு ஜெ ஜெ பிழப்புக்காக ஜெயலலிதாவுக்கு ஏழு கட்ட எட்டு கட்ட அடியாளுகள்கிட்ட பிடிச்சி இப்படி நடித்தா அம்மா இறங்கிடுவாங்கன்னு சொன்னதைப்படி கேட்ட பிழைப்புவாதிக்கு எங்கே லீடர்ஷிப் வரும்?
சூப்பரா நடிக்கிறீங்க நீங்க. இல்ல அது அந்த காலம், அது ஒரு அவசியம் இருந்துச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆனா
சரி காட்டுனா நான் ஒத்துக்கிட்டு போகிறேன் சார், எனக்கு என்ன இருக்குது sir? Seeing is believing.
Vijay
இப்போ இல்லை, இப்போ துணிச்சல் இல்லை அவருக்கு.
ஒரு மாநாடு நடத்துறேன்னா ஒரு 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 பரந்தூருக்கு போனான்னா உலகமே பாக்குது.
சார், எடப்பாடிக்கு ஊழலை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சந்தர்ப்பவாதியாக அரசியல் வியாபாரியாக இருக்கார் சார். இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் பண்ணவங்க ஜெயலலிதாவும் இவரும். இவருக்கு படத்தை அடித்து உடக்க உடைச்சவங்க ஜெயலலிதா. கரப்ஷன் கேஸில் கன்விக்ட் ஆனவங்க ஜெயலலிதான்னு பேசுறதுக்கு துணிச்சல் இல்லாமல் இருக்கார் சார். அதிமுக கூட்டணிக்காக இன்ஸ்டிடியூஷன் கரப்ஷன் பண்ணது ஜெயலலிதா. அவங்க அம்மா பெரிய ஊழல் மகாராணி. எம்ஜிஆர் ஊழல் ஆட்சி நடத்தினார், கள்ளச்சாராய வியாபாரிகளை கல்வி தந்தையாக்குனாருன்னு சொல்கிறவர் சீமான் சார். அது துணிச்சல் சார். இது வீர எடப்பாடிக்கு ஊழலை பற்றியோ கொடநாடை பற்றியோ பேச முடியாமல் சந்தர்ப்பவாத அரசியல் வியாபாரியாக இருக்கிறாரு vijay. அவரை போய் நீங்கள் ஏன் சீமான் கூட ஒப்பிடுறீங்க?
vijay அரசியல் கணக்கே போடக்கூடாதா?
போடலாம். அந்த கணக்கு வந்து தப்பாக முடியும், பெரும் அபகேடா முடியும், சிவாஜி கணேசன் போட்ட கணக்கு மாதிரி அவமானத்தில் போய் முடியும். ஒழுங்காக இரநூற்றி பத்து நாள்லையும் ஒரு தொகுதிக்கு ஒரு கோடி ரூபா ஒதுக்கி இரநூற்றி பத்து நாள் கேண்டிடேட்டை தயார் பண்ணி உங்களுக்கு விசுவாசமானவங்க ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து அவங்கள பார்த்து பேசி ஒரு அறநூறு பேரை ப பார்த்து பேசி எல்லாத்துட்டும் ஒரு அசூரன்ஸ் கொடுத்து நம்ம மேலே வருவோம், மேலே வந்து அவங்கள கைவிட மாட்டேன்னு சொல்லி இரநூறு பத்து நாள் கேண்டிடேட்டை போட்டு மக்களை சந்திச்சாருன்னா அதுக்கான வியூகத்தை வகுத்து vijay போனார்னா நானே பாராட்டுவேன். இப்போ நீங்கள் எடப்பாடிக்கு ஊழலை பற்றி பேசாமல், கொடநாடு கொலையை பற்றி பேசாமல், பொள்ளாச்சியை பற்றி பேசாமல் கொஞ்சம் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதை மொத்தமாக எடப்பாடிக்கிட்ட அடித்து மறித்து லாபத்தை பார்த்துட்டு போகிறதுக்குள்ள அரசியல் வியாபாரம் பண்ணும்போது நான் எப்படி சார் அதை நான் பாராட்ட முடியும்?
ரெண்டு விஷயம். நீங்க வந்து கணக்கு போடலான்ட்டீங்க, விஜய்க்கு அரசியல் கணக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
இருக்கலாம். அதாவது எதிர்காலத்துல கூட்டணி கணக்கெல்லாம் செய்யலாம், அந்த ரூட்ல அவர் போறாரு. ஒரு அரசியல்வாதிக்கு இந்த கணக்கு இருந்தால் என்ன தவறு?
தப்பு இல்லை சார். பதினஞ்சு சீட்டுக்கு மேலே எடப்பாடி கொடுக்க மாட்டார் சார். டேக் it or leave it தான்.
அது அது உங்க வியூகம் இல்லையா?
இருபத்தாறுலாம் தெரியும், நான் மறுக்க வரல. இருபத்தாறு பிப்ரவரியில் தான் அது தெரியும். இருபத்தாறு பிப்ரவரியில் தான் தெரியும். நான் சகாதேவ மாதிரி யாருக்கு நான் நல்லது சொல்ல செய்வேங்கிறத நம்பினாருன்னா இதை vijay நம்பிட்டு போட்டு, அல்லது அவர்கிட்ட அந்த காசை வாங்கிக்கிட்டு அவர்கிட்ட முகஸ்துதி பண்ணுறவனை நம்புறாருன்னா அதை நம்பிட்டு போட்டு அவர் விருப்பம். இருபத்தாறு பிப்ரவரியில் தெரிஞ்சு போகும்.
இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்லையும் போடுங்க, வேட்பாளரை போடுங்க, ஒரு கோடி ரூபாய் ஒதுக்குங்க அப்படின்னு நீங்க ஆலோசனை கொடுக்குறீங்க இந்த நிகழ்ச்சி மூலமா. நீங்க
அதான் சார், நீங்கள் இன்னைக்குள்ள காலம் வந்து யாரும்
நீங்க யூடியூப் மூலமா அவருக்கு ஆலோசகரா இருக்கீங்களா?
இல்லை சார். ஒரு சஜ சகாதேவ மாதிரி ஒரு சஜஷனை சொல்கிறேன் சார். நம்மளை கேட்காத ஒருத்தருக்கு நம்ம ஏன் ஆலோசனை கொடுத்துட்டு தெரியணும்? நம்ம ஒரு உண்மையாக ஓப்பனில் சொல்கிறேன் சார். இன்னைக்குள்ள காலம் எல்லாரும் பல்லக்கத்தில் ஏறக்கு தான் தயாராக இருக்கான். பல்லக்க தூக்கிறதுக்கு எவனும் தயாரில்லை. vijay ரசிகர் அத்தனை பேரும் தான் பெரிய ஆளுன்னு தான் இருக்கிறான். எல்லாமே சுயநலமாக தான் இருக்கிறான்.
ஏன் அப்படி சொல்றீங்க? அது நீங்க விளக்கு சொல்லுங்க. ஏன் அப்படி
எனக்கு அது தெரியுது சார், தெரிஞ்சதை சொல்கிறேன்.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? vijay ரசிகர் அவருக்காக தங்களுடைய ஓட்டை கொடுக்க வாக்கை கொடுக்க தயாராக இருக்கும்போது இது சுயநலத்தில் இருக்கிற மாதிரி ஏன் சொல்றீங்க?
கமல்ஹாசன் சொல்கிறார் சார் ரசிகன்லாம் ஓட்டர்லன்னு, அதான் உண்மை.
அது கமல்ஹாசனுக்கு,
vijayக்கும் அப்படி, vijayக்கு அதோட மோசம் சார். கமல்ஹாசனுக்காக தானே உருவான கூட்டம் இது, உருவாக்குன கூட்டம் சார்.
vijayக்கும் தானா உருவான கூட்டம் தான்.
இல்லை இல்லை உருவாக்குன கூட்டம், உருவாக்குன கூட்டம் சார்.
அவர் தொண்டருக்கு தனி தொண்டர் பலம் இருக்காங்க, தனி கல்லூரி மா இளைஞர்கள் அவர் பின்னாலே
சார் புஸ்ஸி ஆனந்தை வச்சு ஆர்கனைஸ் பண்ண கூட்டம் சார். அதான் புஸ்ஸி ஆனந்தை வச்சு ஆர்கனைஸ் பண்ண இளைஞர்கள்.
vijay பக்கம் வர்றதுக்காக ரசிகர்களை புஸ்ஸி ஆனந்த் ஆர்கனைஸ் பண்ண அவசியமே கிடையாது.
அவர் ஆர்கனைஸ் பண்ணி தான் அந்த மன்றத்தில் உள்ளவங்க தான் இன்றைக்கி நிர்வாகிகளாக இருக்காங்க. அதை தாண்டி விஜயகாந்த்கிட்ட இருந்த மாதிரியோ கமல்ஹாசன்கிட்ட இருந்த மாதிரி ஸ்டாச்சர் உள்ள ஆட்களோ இல்லை.
ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் வச்சிருக்கிறார், அது ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பாக பெரிய ரசிகர் கூட்டம் வச்சிருக்கிறார், அதில் சந்தேகமே இல்லை.
அது இயல்பா வந்த ரசிகர் கூட்டம் தானே, உருவாக்கப்பட்டது.
அந்த உருவாக்கப்பட்டது. பிறகு பல்கி
திரைப்படத்தை பார்த்து தன்னை
சார் மன்றம் அவங்க அப்பாலாம் காசு கொடுத்து உருவாக்குனது சார். ரெண்டு கிராம் இதுக்காக வந்து கல்யாணம் ஆனவனும் நாங்கள் புதுசாக கல்யாணம்னு போவான்னு மன்றத்துக்காரனே கொடுக்குறான் சார். எனக்கே தெரியும் சார் எவ்வளோக்குள்ளே காசு செலவழிச்சாங்கன்னு. ஆள போகிறான் தமிழெல்லாம் இங்கேருந்து இவங்க அடித்த போஸ்டரு, அதுக்கப்புறம் அவங்க செட் பண்ணி விவாதம் எடுக்க வச்சாங்க சார். இதெல்லாம் எனக்கு தெரியும். நீங்கள் இந்த ஊடகத்திலேருந்து இவ்வளோக்குள்ள அப்பாவியா ஏமாளியாக இருக்கீங்களா சார்? உங்களை பிட்டி ஊற்றி சார்.
நீங்க
இவ்வளோக்குள்ள ஊடகத்திலேருந்து ஏமாளியா தெரியாதவங்களா இருக்கீங்களா சார்?
உங்களுடைய கருத்து ரொம்ப நன்றி. பட் இருந்தாலும் ரொம்ப எதிர்மறையாவே நீங்க பாக்குறீங்க.
சார் எதிர்மறை இல்லை சார். இரநூத்தி பத்து நாலுலையும் கேண்டிடேட் போட்டு ஒரு கோடி ரூபா செலவழித்து ஃபண்ட் பண்ணால் நிற்கலாம் சார்.
இதே அட்வைஸை நீங்க தொடர்ந்து கொடுக்குறீங்களே, அது எதிர்மறையா போயிருமோ? நெகட்டிவ் அட்வைஸ் கொடுக்குறீங்களோ?
சார் முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே ஆள் இல்லை சார். இரநூத்தி பத்து நாலில் வறுமை ஒழிப்பு தினம் நடக்கலை சார். நீங்கள் வேணால் எவிடன்ஸ் எனக்கு வாங்கித்தாங்க. இரநூத்தி பத்து நாலு தொகுதியில் வறுமை ஒழிப்பு தினம் நடத்துனாங்க ரவீந்திரன் சார். அடுத்த நிகழ்ச்சியில் தூக்கி போடுங்க என் முன்னாடி. நிஜந்தன் சார், நான் பேசுனதை விட்ரா பண்ணிக்கிட்டேன் சார். உண்மையிலே இரநூத்தி பத்து நாள் நடத்திட்டாங்கன்னு நான் வெளிப்படையாக ஒத்துக்கிறேன். தந்தை பெரியார்ட்ட கேட்டாங்களாம், கடவுள் இல்லைன்னு சொல்கிறீங்களே, கடவுள் உங்கள் முன்னாடி வந்தால் என்ன சொல்றீங்கன்னு கேட்டேன். இருக்காருன்னு சொல்லிட்டு போகிறேன். அதனால முப்பத்தி அஞ்சு தொகுதிக்கு மேலே வறுமை ஒழிப்பு தினம் நடத்தலை, இரநூத்தி பத்து நாள் நடத்துனாங்கிறத என் நண்பர் ஆங்கர் நிஜந்தன் எடுத்து கொடுத்தாருன்னா ஆமான்னு சொல்லிட்டு போகிறேன்.
இல்ல நான் அதை எடுத்து கொடுப்பேன்னு சொல்ல முடியாது. ஆனா இல்ல நான் எதுக்கு எடுத்து கொடுக்கணும்?
இருந்தால் தானே எடுத்து கொடுப்பீங்க. நீங்கள் எடுத்து கொடுக்க வேண்டாம், யாரும் எடுத்து கொடுக்க முடியாது. அது முப்பத்தஞ்சு மேலே நடத்தினா தானே எடுத்து கொடுக்க முடியும்.
அது அது கிட்டத்தட்ட எட்டு மாசம் ஆயிடுச்சு நடந்து.
என்ன
அதுக்கப்புறம் ஒரு மாநாடு நடத்தி பரந்தூருக்கு போய் பெரிய தாக்கத்தை கொடுத்துட்டாரே.
பரந்தூர் நல்ல மாநாடு, நல்ல கூட்டம், பரந்தூர் கூட்டம் நல்ல இதாச்சு, மாநாடு நல்ல கூட்டம் தான். ஆனால் ஈரோடு கிழக்கில் எழுபத்தி நாலு சதவீதம் திமுக எடுத்துட்டாங்களே இவர் பரந்தூர் பையன்.
ஆனால் அது அந்த ஓட்டெல்லாம் அப்படியே யாருக்கு விழுந்திருக்கும்? அவசியம் கிடையாது. ஓட்டு போடாமல் இருக்கணும் அவசியம் இல்லை.
அதான் லெட்டர் பேடாக இருக்காரு, இன்னைக்கு ஏட்டு சுரக்காயாக இருக்காரு. இருபத்தாறில் தான் அவர் என்னன்னு தெரியும்.
எல்லா கட்சியும் தேர்தல் வர வரைக்கும் லெட்டர் பாடு தானே.
கண்டிப்பாக அண்ணாவே ஐம்பத்தேழு வரை லெட்டர் பேடு தான். நீங்கள் தான் தெரியாமல் ஐம்பத்தி நாலில் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் காமராஜருக்கு அரசியல் அதிகாரம் பண்ணது அண்ணா பண்ணிட்டாருன்னு பேசுவாங்க. அண்ணா அன்றைக்கி லெட்டர் பேடாக தான் இருந்தான்னு தெரியாமல் புரியாமல் ஊடகத்தில் அதை நீங்கள் கேரி பண்ணிட்டு இருப்பீங்க. நான் வந்து அச்சச்சோ ராஜா அம்மானம்மா போகிறாருன்னு ஒரு சின்ன குழந்தை சொன்ன மாதிரி ஐம்பத்தி நாலுலலாம் காமராஜருக்கு அதிகாரம் தான் பண்ணிச்சு. பெரியார் கருத்துருவாக்கம் பண்ணார். பெரியார் பதவி எதிர்பார்க்காம கருத்துருவாக்கம் பண்ணுறாரு. பெரியாருக்கு அந்த உரிமையை நம்ம கொடுக்குறது நன்றி கட்டத்தனம், அதை கொடுத்துருவோம். காமராஜருக்கு அதிகாரம் தான் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணுச்சுங்கிற அந்த உண்மையை ரியல் பவர் காமராஜுங்கிறத நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு ஏட்டு சொரக்கா விஜய்ங்கிறதும் சீமான் எட்டு புள்ளி ரெண்டு எடுத்த ரியல் மாநில கட்சிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். இதை பலருக்கு தாங்க முடியாது. நீ எதிர்மறையாக பேசுகிற, நீ டென்ஷன் ஆகுற, vijay சொன்னாலே நீ கோவப்படுற. எப்போ நான் சொல்கிறது உண்மைப்பா, உனக்கு அது தாங்க முடியலைன்னா நான் ஏன்பா அதை சொல்லாமல் இருக்கணும்?
ஆனால் நீங்கள் எத்தனையோ அரசியல் கட்சிகளை பார்த்துருக்கீங்க. அவங்க கட்சியை ஆரம்பித்து அவங்க தேர்தலை சந்தித்து வென்றவர்கள் தோற்றவர்கள் எத்தனையோ பேரை பார்த்துருக்கீங்க. ஆனால் அதில் ஒருத்தர் தானே vijay.
கண்டிப்பாக vijay இருபத்தாறில் நிரூபித்ததை பெரியார் மா பெரியார் சொன்னது மாதிரி தான் நான் சொல்கிறேன். நான் நாலு அஞ்சு தாண்ட மாட்டாருங்கிறேன். என்ன வந்தாலும் பெரியார் மாதிரி வர்றதை நானும் ஒத்துக்க வேண்டியதுதான். பெருசாக சொல்கிறவங்களும் நான் சொன்ன மாதிரி வந்தால் ஒத்துட்டு போக வேண்டியதுதான்.
எம்ஜிஆரே கட்சி ஆரம்பித்த போது அவர் எங்கே வெல்ல போறாருன்னு நினைச்ச போது முதல் தேர்தல் வென்று காமிச்சாரு.
எம்ஜிஆர் ஐம்பது சதவீத கட்சிக்குள்ளே இருந்து வந்த ஒரு ஸ்பிளிட்டு. காமராஜன் தலைவர் அண்ணாயின் வழிகாட்டின்னு சொல்லும்போது அண்ணாவே எம்ஜிஆருக்கு போர் பாலிட்டிக்ஸ் ஈல்டானார். கலைஞரை சீஃப் மினிஸ்டர் ஆக்குறதுல ஆதித்தனாரும் எம்ஜிஆரும் பெரும்பங்கு வச்சாங்க. அதுக்கு பரிசாட்டு எம்ஜிஆருக்கு எம்ஜிஆருக்கு வந்து பொருளாதார போஸ்டர் கொடுத்தாங்க. கட்சியில் ரெண்டாவது இடம். இவர் எந்த கட்சியில் ரெண்டாவது இடம் இருக்கிறாரு? இவர் ஜீரோ பர்சன்டேஜில் தான் மொதல் இடம், ரெண்டாவது இடம், எல்லா இடமும் இவர் இருக்கிறாரு. எம்ஜிஆர் ஐம்பது சதவீதத்துக்குள்ளேருந்து வந்தார். இவர் ஜீரோ ஜீரோ பர்சன்டேஜ்லேருந்து வராரு.
விஜயகாந்த் அப்படிதானே.
எஸ், அதை தான் சொல்கிறேன். அப்போ விஜயகாந்தை சொல்லுங்கள், அவர் லீடராக இருந்தார். அந்த லீடர்ஷிப்பு அடினா அடிக்கிறதும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன்டா ஆள் இருக்க முடியாதுன்னு ராமதாஸ்கிட்ட கேட்டார். நீ திருடன் பட்டப்பகலில் வந்து படத்தை படப்பெட்டி எடுத்துகிட்டு போகணும், இருட்டில் வந்து எடுத்துகிட்டு போகணுன்னு அன்புமணி ராமதாஸை சொன்னார். விருத்தாச்சலத்தில் சிங்கத்தை அவன் குகையில் சந்திச்சார். அவர் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு தமிழ்நாடு ஃபுல்லாக டூர் அடித்தார். ரேஷன் கடை இப்போ பொருட்கள்லாம் வீடு தேடி வரும்னாரு. இலவச இலவச பசுங்கன்று கொடுப்பான்னு சொன்னார், பசுமாடு கொடுப்பான்னு சொன்னார். அவர் தெளிவாக நின்று அதை இது பண்ணார். அதே மாதிரி vijay பண்ணினார்னா பண்ணுறாரு நான் சொல்லிட்டு போகிறேன். இவர் கூட்டணி ஆட்சி அமைப்பான்னாரு. ஒருத்தர் கூட உங்கள்கிட்ட கூட்டணிக்கு வரமாட்டாருன்னு சொன்னேன். நான் சொன்னது தானே இன்னைக்கு நடக்குது. என் நண்பர் முஸ்தபா போயிருக்கிறாரு. அவர் முஸ்தபா பலம் நிரூபிச்சு வரல, நல்ல நண்பர், நல்ல சகோதரர், அது வேற விஷயம். ஒரு கால் பர்சன்ட் ஓட்டு எடுத்த கிருஷ்ணசாமி போனால் கூட போயிட்டாரு கிருஷ்ணசாமி நான் சொல்லுவேன். இவ்வளோ நாள் ஆகி மாநாடு நடத்தியும் உங்ககிட்ட மந்திரி பதவி வாங்குறதுக்கு ஒருத்தர் கூட வரல.
தேர்தல் ரொம்ப நாள் இருக்கே,
அப்போ இன்னும் வரப்போகிறது இல்லை. பலம் நிரூபிக்காத உங்கள்கிட்ட சீமான் சொல்கிற மாதிரி தான், தம்பி பலம் நிரூபிக்காத அவன் பின்னாடி அவனும் வரமாட்டான். விஜயகாந்த் ஐயாவாவது எட்டு பத்து எடுத்தார், அதனால மக்கள் நல கூட்டணி அவரால் அமைக்க முடிஞ்சது. ஒன்னால மற்ற கட்சிகளை வச்சு கூட்டணி அமைக்க முடியாதுன்னு சொன்னாப்புல. நீங்கள் பப்ளிசிட்டிக்கு பண்ண ஸ்டண்டு பொய்ன்னு நான் சொல்கிறேன். இதுவரை நான் சொல்கிறது தானே எனக்கு. அப்போ சீமான் ஒன்றும் போக இருக்கல, என் தலைமையில் வான்னு தான் சொன்னார்.
சீமானே போக தான் இருந்தார், கூட்டணி தயாராக தான் இருந்தார்.
என் தலைமையில் வான்னு தான் சொன்னார். இது vijay தலைமைன்னு தான் சொல்கிறார்.
vijay வேண்டாம்னு சொல்லிட்டார், அதனால இப்போ எதிர்க்கிறாரு.
அப்படி உங்களுக்கு தான் தகவல் வந்திருக்கும்.
இல்லை வெளியே நீ நீங்களே நிகழ்ச்சியில் பதிவு பண்ணிருக்கீங்க, அது சொல்லியிருக்க கூடாது, நீங்களே சொல்லியிருக்கீங்க.
வெளிப்படையாக எனக்கு தெரிஞ்ச தகவல் மூணு மூணு தடவை vijay seeman வந்து சந்திச்சிருக்கிறார். என்ன பேசினாருங்கிறது எல்லாமே நான் ஓப்பனாக சொல்ல விரும்பலை.
இல்லை சொல்ல வேண்டாம். ஆனால் விஜயோட கூட்டணிக்கு சீமான் தயாராக தான் இருந்தார்.
தன் தலைமைக்கு முப்பது சீட்டு கொடுக்க தயாராக இருந்தார். அப்போ என் தம்பி ஒருத்தன் இருபது சீட்டுக்கு மேலே கொடுத்தா உங்கள் இமேஜ் பேருமுனே, பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு முப்பது கொடுத்தா உங்களுக்கு வீக்குன்னு, உங்கள்கிட்ட எட்டு சதவீதத்தில் தானே நீங்கள் கொடுக்கணும்னு அர்த்தம்னு சொன்னான். அதே தான் நான் இப்போ சொல்கிறேன். இருபது சதவீத ஓட்டுலேருந்து விஜய்க்கு பலன் நிரூபிக்காத vijay சீட்டு கொடுத்தா எடப்பாடிக்கு இருபதுல இருந்தால் விஜய்க்கு சீட்டு கொடுக்குறாரு, தன்னோட பெர்சன்டேஜ் தான் விஜய்கிட்ட கொடுக்குறாருன்னு அர்த்தம்னு நான் சொல்கிறேன். அது சீமானுக்கு அதுதான் சொன்னேன்.
ஆனால்
இன்னும் முப்பது சொன்னேன் நான், எட்டு பர்சன்ட் எடுத்தவர் முப்பது சீட்டு கொடுக்கலான்னு. அதில் இன்னொரு தம்பி சொன்னால் இருபதுக்கு மேலே கொடுத்தா உங்கள் இமேஜ் போயிரும்னா.
ஆனால் இளைஞர்கள் பல்வேறு கட்சிகள் இருந்த மு முக்கிய தலைவர்கள் எல்லாம் விஜயோட கட்சிக்கு தான் படையெடுக்கிறாங்க.
இருபத்தாறில் நிரூபிச்சாதான் அது ஓட்டு, அது வரை ஏட்டு சொரக்கா.
ஆனால் ஏன் இப்படி அவர் கட்சிக்கு போய் சேர்றதுக்கு ஆர்வமாக இருக்காங்க?
ஏன் விஜயகாந்துக்கு போனாங்க, கமல்ஹாசனுக்கு போனாங்க, அந்த அளவு கூட இவர்கிட்ட இன்னும் போகலை.
ஆனால் அவர் கியூல இருக்காங்க, அவர் தான் எடுக்காமல் இருக்காரு.
எடுக்கலாம், வரலாம், நிரூபிக்கலாம். நாலு அஞ்சுக்கு மேலே நிரூபிக்க மாட்டார். இப்போ ஜீரோ.
நாலஞ்சு நீங்கள் அடுத்த தேர்தல் நாலு அஞ்சுன்னு சொல்றீங்க.
ஆ ஏன் கருத்து
ஆனால் நாலஞ்சுங்கிற தேர்தலில் தெரியும்.
அதுதான் நானும் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறதும் தேர்தல் தெரியும், நான் சொல்கிறதும் தேர்தல் தெரியும். இப்போ ஏட்டு சொரக்கா ஜீரோ பர்சன்டேஜுங்கிறேன். இதை ஒத்துக்கிற இப்போ ஜீரோ பர்சன்டேஜ் ஒத்துக்கிட்டீங்களா சார்?
ஆமாம்,
ஆ மேட்டர் எண்ட்ஸ் தேர், அவ்வளோதான். நானும் அதான் சொல்கிறேன்.
இப்போ இப்போ தேர்தலில் நிற்காதவருக்கு பதினஞ்சு சதவீதம் முப்பது சதவீதம்
அது போடுறானுங்களே, அதெல்லாம் நான் இப்போ நக்கல் அடிக்கிறேன். அது போடுறானுங்களே விவரம் இல்லாமல் மூளை இல்லாமல். உங்களுக்கு மூளை இருக்குது, அது ஜீரோன்னு ஒத்துக்கிட்டீங்க.
இது மறுபடியும் நீங்கள் சொன்ன பாராட்டுக்கு நன்றி சொல்லிக்கிறேன், மூளை இருக்கு அப்படின்னு சொன்னதுக்காக.
மூளை இல்லாதவன் இருக்கானே,
ஏன்னா நீங்கள் ரேராக தான் பல பேர்,
ஏன்னா உங்களை சொல்லலை, மூளை இல்லாதவனை சொல்லும்போது உங்களை பாராட்டி தான் தீரணும்.
பட் இருந்தாலும் உங்கள் வாயால் எனக்கு மூளை இருக்குன்னு நீங்கள் சொல்றதுக்காக ரொம்ப நன்றி தான்.
இல்லை இல்லை இல்லை, இது உங்களை பாராட்டுறது இல்லை, மூளை இல்லாதவங்களை நக்கல் அடிக்கிறது தான் இதை சொன்னேன்.
ஆனால் தேர்தலில் இவருக்கு ஒரு பலம் இருக்கும் அப்படின்னு க அரசியலில் கொட்டை போட்டவங்க நினைக்கிறது சரிதானே.
ம் நான் நாலு அஞ்சுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அஞ்சாவது வராரு, விஜயகாந்த் மூணாவது வந்தார். மூணாவது வ வரக்கூடிய இடத்துலலாம் அவர் எட்டு பத்து எடுத்தார். அவர் நாலாவது போன இடத்துலலாம் மூணு நாலு எடுத்தார். ஆதாரத்தோட சொல்கிறேன். அந்த லாஜிக்கை தான் இவருக்கு நான் அப்ளை பண்ணுறேன். பட் அவர் இரநூத்தி பத்து நாள் போட்டுட்டார், இவர் முப்பத்தஞ்சு போட்டு விட மாட்டார்.
ஆனால் ஆனால் எல்லாரும் ஒன்றும் இல்லை இல்லை விஜயகாந்த் எம்ஜிஆர் அல்ல.
அதில் இருபத்தாறு தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணு சார். இதுக்குள்ள நம்ம எவ்வளோ தான் பேசினாலும் ஒன்றுன்னு இருக்குது, இன்னொன்று எங்கே, இன்னொன்று தானே இரு, ஒன்று எங்கே இருக்குது, இன்னொன்று எங்கே, இன்னொன்று தானே இருன்னு இருபத்தாறு தான் முடிவு பண்ணுங்கிறதுல matter ends at twenty twenty six result.
அந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் ஆனால் தேர்தலுக்கு முன்னாலே தானே கூட்டணி அமைய போகுது.
ம் பல நிரூபிக்காத vijay தலைமையில் யாரும் கூட்டணி போக மாட்டாங்க. அது இதுவரை சீமான் சொன்னது கரெக்டாக போயிட்டுருக்கு.
ஆனால் சீமானும் சீமானும் கூட்டணிக்கு தயாராக தான் இருக்காரு. சீமானுக்கு கூட்டணிக்கு அழைக்கிறது நிறைய பேர் தயாராக இருக்காங்க. கடந்த முறை அதிமுக கதவை திறந்து கொண்டு காத்திருந்தது, அதெல்லாம் மறுக்க முடியாதுல்ல.
சீமான் இப்போ இரநூற்றி பத்தாலையும் தனிச்சு நிற்கக்கூடிய இதை போட்டுட்டு இருக்கிறாரு. எல்லாத்தையுமே பறந்து அடிக்கிறாரு. ஈரோடு கிழக்கில் எல்லாத்தையுமே அடிச்சிட்டாரு. எடப்பாடி களத்துக்குள்ளே வராமல் ஓடின விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு ஈரோடு கிழக்குலையும் சீமான் களத்துக்குள்ளே நின்று எடப்பாடியை இருபத்தி ஆறில் பலகீனப்படுத்துவார்.
அடுத்த தேர்தல் வரைக்கும் சீமானுடைய இப்போ இருக்கிறவங்களாம் இருப்பாங்களாங்கிறது சந்தேகம் தானே.
பிரச்சனை இல்லை, ஓட்டர்ஸ் கூடனா போதும்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை குறிப்பிக்க Raveendran Duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.